sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு பிரதோஷம். சந்திரன் குருவுடனும் சுக்கிரனுடனும் சேர்ந்து மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். அற்புதமான ஒரு நாள். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். குருவுடனும் சுக்கிரனுடனும் இருப்பது இன்னைக்கு நல்ல ஒரு பலனை தரும். இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன சஞ்சலங்கள் தீரும். ரொம்ப நாளா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைங்க, அப்பா அம்மா பேசாம இருக்கிறது, இல்ல குடும்பத்துல பிள்ளைகளும் பெற்றோர்களும் பேசாமல் இருக்கிறது, இப்படி இருக்கக்கூடிய சஞ்சலங்களுக்கும் மன வேதனைகளுக்கும் இன்று அதற்கான ஒரு நல்ல தீர்வை காணலாம். இன்று சகஜமாக குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்க ஒரு அற்புதமான நாள். புதன்கிழமை பிரதோஷமான இன்று சிவபெருமானையும் மற்றும் நரசிம்மரையும் வணங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். பிரச்சனைகள் நிறைந்த வழக்குகள், விசாரணைகள் மற்றும் திருமண வாழ்க்கையில் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல முடிவுகளை எடுக்கலாம். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட குழப்பங்களும் இன்றைய நாளில் தீரும். நல்ல ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகிறது. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். சந்திரன் குருவுடன் சேர்ந்து இன்று புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால புதன்கிழமை இன்று பிரதோஷ காலத்தில் ராமர் ஆலய வழிபாடு மற்றும் நரசிம்மர் ஆலய வழிபாடு சிறந்தது. சத்ருக்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணலாம். கடகராசி அன்பர்கள், புதன் ராசியில் இருப்பது இன்று உங்களுக்கு மனக்குழப்பத்தை தீர்க்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று சந்திர பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் சுப செலவுகள் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக கடகராசி நேயர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் இன்று நிவர்த்தியாகலாம். குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கும் இன்று அதற்கான நல்ல செய்திகள் வரும். கடன் கொடுப்பது, வாங்குவது, வியாபாரம் இதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் முடிவுகள் நன்றாகவே இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே காலை முதல் மாலை வரை அலைச்சல்கள் அதிகம் இருக்கலாம். மாலை நேரத்தில் முக்கியமான நண்பர்களை சந்திப்பதோ அல்லது முக்கிய நபர்களை அலுவலக ரீதியாக சந்திப்பதோ வெற்றியை தருவதாக இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது குறித்து இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தருவதாகவும் அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும்.
கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் சில செலவுகளை தரலாம். அலுவலக ரீதியாக புகழும் உங்களுக்கு வந்து சேரும் மற்றும் நீண்ட நாளாக உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மற்றும் சக ஊழியர்களிடத்தில் இருந்து வந்த பகைமை மாறும். கன்னிராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய சில குழப்பங்களுக்கும் இன்று விடை கிடைக்கும். சிவன் ஆலய தரிசனமும் பிரதோஷ வழிபாடும் சிறந்தது. துலாம் ராசி அன்பர்கள், நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கிரக சஞ்சாரங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை தருவதாகவும் அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரலாம். எடுக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு முடிவுகள் இன்று உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். அலுவலக ரீதியாக சில மாற்றங்களும் உங்களுக்கு சில இடமாற்றங்களும் காத்திருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்கள், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று நீங்கள் விநாயகர் ஆலயத்தில் அரிசி தானம் செய்வது நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்று கணவன் மனைவி இடையே மனக்கசப்புகளும் சண்டை சச்சரவுகளும் வந்து போகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெற இந்த நாள் சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். இன்று திருமண விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளாக அமையும். பல காலமாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் இன்று நிறைவு பெறும். தனுசு ராசி நேயர்களுக்கு காலை வேளையில் இன்று குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பதும் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சில மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். வேலையில் இடமாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான நாளாக அமைகிறது. குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அது மட்டுமல்லாமல் மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவும் அமைகிறது. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த விரிசல்கள் தீரும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு இந்த நாள் ஏற்றது. கும்பராசி அன்பர்கள், இன்று வியாபாரத்தில் சில மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். புதிய கடன் முயற்சிகள் இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து போகும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இன்று உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரத்திலையும் நல்ல லாபங்களை பார்க்கலாம். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகளும் நன்மையை தரும்.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசிக்காரர்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்களும் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள், பிள்ளைகள் வீட்டை விட்டு செல்லுவது, இது போன்ற குடும்ப சண்டைகளுக்கு இன்று தீர்வுகள் உண்டு. பரம்பரையாக இருந்து வந்த சொத்து விவகாரத்திலையும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம்.